அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இன்றைய ஜிம்மாவின் அனைத்து நன்மைகளையும் அல்லாஹ்வுடைய பேரருளையும் அனைவரும் பெற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது திருமறை தோற்றுவாய் சூரத்துல் பாத்திஹா என்று சொல்லப்படக்கூடிய திருமறை குரானில் முதல் அத்தியாயமாக திகழக்கூடிய அல்ஹம்து சூறாவின் விளக்க உரைகளை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். இந்த மார்க்கத்தின் பண்டமெண்டல் அடிப்படை அனைத்துமே மிக தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு சூரத்துல் பாத்திகா தான் சின்னம் சிறிய அத்தியாயம், 7 வசனங்களை கொண்டது. அப்படிப்பட்ட அந்த சின்னம் சிறிய அத்தியாயமாக இருக்கக்கூடியது முழு திருமறை குரான் 114 அத்தியாயங்களுக்கும் அன்னையாக திகழ்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். எனவேதான் அந்த சூரத்துல் பாத்திகாவை தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அதை தொடராக நம்ம பதிவு செய்து வருகிறோம். அதில் இது 40வது பாகம். வணக்கங்களை இறைவனுக்கு மட்டுமே, அதாவது நமது வணக்கங்கள் என்று ஒன்று நாம் செய்தால் அது நம்மை படைத்த அல்லாஹ்வுக்காக மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்பதை பற்றிய மிக தெளிவான சில செய்திகளை இந்த காணொலியில் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வணக்கங்களை இறைவனுக்கு மட்டும் செய்வதும் நேர்வழி என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நேர்வழி. இறைவனுக்கு மட்டும், அவனுக்கு முழுமையாக நம்ம கட்டுப்பட்டு அவனை மட்டும் வணங்குவது தான் நேர்வழி என்பதை பற்றி இந்த காணொளி மிக தெளிவாக நமக்கு எடுத்து கூறும் இன்ஷா அல்லாஹ். அதில் வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் இறைவனுக்கு மாத்திரமே உரித்தாக்கி இறைவன் அல்லாத எவருக்குமே வணக்கத்தில் பங்கு எதையும் யாரும் அளித்துவிடக்கூடாது. யார் அப்படி நடந்து கொள்கிறார்களோ அவர்களும் நேர்வழியில் இருப்பதாக பல இடங்களில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு திருமறை குர்ஆனில் கற்றுத்தருகிறான். அதில் மனிதர்களையும் மரங்களையும் கல்லையும் மண்ணையும் உயிருடன் உள்ளவர்களையும் இறந்தவர்களையும் சிலைகளையும் சமாதிகளையும் ஒரு பக்கம் வணங்கி கொண்டு அல்லாஹுவையும் அல்லாஹுவையும் அவ்வப்போது வணங்குபவர்கள் நேர்வழியில், அதாவது சிராத்தல் முஸ்தகீமில் இருப்பவர்கள் இல்லை என்று பல இடங்களில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு அடையாளம் காட்டுகிறான். அதாவது இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் எப்படியெல்லாம் அவர்கள் முன்னோர்கள் கற்பனை செய்து வணங்கி கொண்டு இருந்தார்களோ அவை எல்லாவற்றையும் அதில் ஈடுபட்டு கொண்டு, அது மட்டும் இல்லாமல் 10ஓடு 11 அல்லாவையும் அதில் சேர்த்துக்கொள்வது. சரியா? இப்படி மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதை திருமறை குரானில், அதாவது 1446 வருடங்களுக்கு முன்னாடியே இதை பற்றி தெளிவாக நமக்கு அறிவுறுத்தி திருமறை குரான் ஒவ்வொரு அத்தியாயத்தில் நமக்கு முழங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது, துரதிருஷ்டவசமாக இவ்வளவு காலங்களை கடந்தும் கூட இன்னும் இந்த இஸ்லாமிய சமுதாயம் அதை சரியாக உள்வாங்கி புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், கேளுங்கள். அல்லாஹுவே எனது இறைவனும் உங்கள் இறைவனும் ஆகிய இறைவனும் ஆவான். எனவே அல்லாஹுவையே வணங்குங்கள், இதுவே நேரான வழியாகும் எனவும் கூறினார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 51வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யாரு? அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வே எனது இறைவனும் உங்கள் இறைவனும் ஆவான், எனவே அவனையே வணங்குங்கள், இதுவே நேரான வழி என்று கூறுவீராக. இது 19வது அத்தியாயம் 36வது வசனம். ஏற்கனவே சொன்னது 3வது அத்தியாயம் 51, இது 19:36. மேலும் அல்லாஹ்வே என் இறைவனும் உங்கள் இறைவனும் ஆவான், எனவே அவனையே வணங்குங்கள், இதுவே நேரான வழி என்றும் கூறினார் என்று 43வது அத்தியாயத்தில் 64வது வசனம். இதெல்லாம் ஒவ்வொரு நபிமார்களுடைய இதாக இருக்கும். அந்த வசனத்தை தொடர்ந்து படித்து பார்த்தீங்கன்னா அதற்கு முன்பின் வசனங்களை இது தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். மேலும் 6வது அத்தியாயம் 81வது வசனத்தில், 6வது அத்தியாயம் 87வது வசனத்தில் வரை, 81லேருந்து 87 வரை முடிய உள்ள வசனங்களில் இறைவனுக்கு இணை வைக்காமல் அவனை மாத்திரமே வணங்குவதுதான் சிராத்தல் முஸ்தகிம் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். மேலும் 11வது அத்தியாயம் 53வது வசனம் முதல் 11வது அத்தியாயம் 56வது வசனம் வரை, அதாவது 3 வசனங்களில் இறைவனுக்கு மட்டுமே அஞ்சி அவன் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து இறைவன் அல்லாத போலி தெய்வங்களுக்கு அஞ்சாமல் துணிவுடன் நடப்பதை சிராத்தல் முஸ்தகிம் என்று இறைவன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். மேலும் 15வது அத்தியாயம் 40 முதல் அதே அத்தியாயத்தில் 15வது அத்தியாயம் 43 3 வசனங்களில் அல்லாஹுவை மாத்திரமே வணங்குவதுதான் சிராத்தல் முஸ்தகீம் எனவும், சைத்தானால் இத்தகையோரை வழிகெடுக்க இயலாது எனவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மேலும் 16வது அத்தியாயம் 120 121 ஆகிய வசனங்களில் இறைவனுக்கு எதையும் எவரையும் இணை வைக்காமல் இருப்பது சிராத்தல் முஸ்தகீம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் 36வது அத்தியாயத்தில் 60 61 வசனங்களில் அல்லாஹுவை மாத்திரம் வணங்குவது தான் நேரான வழி என்றும், இறைவன் அல்லாத எவரையும் வணங்கினால் அது சைத்தானை வணங்கியதாகவே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் அறிவித்து கூறுகிறான். இந்த வசனங்கள் அனைத்தையும் நல்ல கவனித்து நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் எது நேர்வழி என்பதை தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ளலாம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று இறைவனிடம் கேட்கும்போது, இறைவா, உன்னை தவிர வேறு எவரையும் வணங்காத உன்னை மட்டுமே வணங்குகின்ற நேர்வழியை காட்டுவாயாக என்பதுதான் அதன் முழுமையான பொருளாக அமைந்திருக்கிறது. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலதாலீன். இது சூரத்துல் பாத்திஹா அத்தியாயத்தின் கடைசி வசனமாக இருக்கிறது. இறைவா, எவருக்கு நீ அருள் புரிந்தாயோ, எவருக்கு யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களின் வழியை எங்களுக்கு காட்டுவாயாக. நமக்கு முன்னோர் வாழ்ந்த எத்தனையோ சமுதாயங்கள் சென்று விட்டன, எவ்வளவோ மனிதர்கள் போய்விட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்கள்ல இறைவா, அப்படிப்பட்ட எங்களுக்கு முன் சென்ற அந்த மக்கள்ல நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களின் வழியை எங்களுக்கு காட்டுவாயாக. அப்படி அந்த வழி உனது கோபத்திற்கு ஆளானவர்களின் வழியையும் உனது வழியை விட்டும் பிறண்டு விட்டார்களே வழி தவறியவர்களின் வழியையும் எங்களுக்கு காட்டிவிடாதே என்பது அதன் முழுமையான கருத்து. எங்களுக்கு முன்னால் சென்று விட்டவர்கள் யாரெல்லாம் உன்னுடைய கோபத்துக்கு ஆளானவர்களோ, நீ காட்டிய அந்த நேர்வழியை விட்டும் தவறி சென்று விட்டார்களோ அப்படிப்பட்டவர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டிவிடாதே என்பது அதனுடைய அர்த்தம். ஆக சிராத்தல் முஸ்தகீம் எனும் நேர்வழியை காட்டுவாயாக என்று தன்னிடம் பிரார்த்திக்குமாறு கற்றுத்தந்த அல்லாஹ் அதை தொடர்ந்து வரும் மேற்கண்ட வசனத்தில் சிராத்தல் முஸ்தகீம் எனும் நேர்வழி எது என்பதை ரொம்ப ரொம்ப ரத்தின சுருக்கமாக நமக்கு விளக்கி காட்டுகிறான். சிராத்தல் முஸ்தகீம் என்பது மூன்று அம்சங்களை கொண்டிருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்படி? ஒன்று, இறைவனுடைய கோபத்திற்கு ஆளானவர்களின் வழியாக அது இருக்கக்கூடாது.
முதலாவதாக அடிப்படை, அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு யாரெல்லாம் ஆளாகிவிட்டார்களோ அப்படிப்பட்டவர்களின் வழியாக அது அமைந்துவிடக்கூடாது. ரெண்டு, தவறான பாதையில் சென்றவர்களின் வழியாகவும் அது இருந்துவிடக்கூடாது. அல்லாஹ் நேர்வழின்னு ஒன்றை காட்டியிருக்கிறான் தன்னுடைய இறை தூதர்கள் மூலமாக. அப்படிப்பட்ட அந்த நேர்வழியை விட்டும் யார் பாதை மாறி சென்று விட்டார்களோ அப்படிப்பட்டவர்களின் வழியும் எங்களுக்கு காட்டிவிடாதே என்பது அதனுடைய முழுமையான கருத்து. மூன்றாவதாக, இறைவனின் நல்லருள் பெற்றவர்களின் வழியாக அது இருக்க வேண்டும். இந்த ரெண்டு பேர் வழி தவறினாங்களே, பாதை மாறிவிட்டார்களே, அவர்களுடைய வழியை காட்டிவிடாத, மாறாக எங்களுக்கு நீ யாருடைய வழியை காட்டணும்? இறைவனின் நல்லொருள் பெற்றவர்களின் வழியாக அது இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வழியை தான் அல்லாஹ்விடம் கேட்கிறோம் என்பதை சரியாக விளங்கி கேட்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் சூரத்துல் பாத்திகாவை ஓதும் பொழுது அதனுடைய விளக்கங்கள் நெத்தியில் அடித்த மாதிரி உங்களுடைய கவனத்தில் இருக்கணும். இல்லை ஏனது ஆனான்னு ஏதோ மனப்பாடம் பண்ணிவிட்டு காலத்தை போக்குவரத்து செஞ்சீங்கன்னா அதில் உங்கள்கிட்ட எந்த ஒரு மாற்றமும் வரப்போகிறது இல்லை. சரியா விளங்கி செய்யணும். அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் அமால பின்னியா, ஒவ்வொரு காரியத்துக்கும் அல்லாஹ் எப்படி கூலி கொடுக்குறான்னா உங்களுடைய எண்ணம் எதுவாக இருந்தது. என்ன காலங்காலமாக ஒன்றுமே விளங்காம சூரத்துல் பாத்திஹா ஓதிக்கிட்டு இருக்கீங்களே, அதில் உங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கும்? சீரோவாக தான் இருக்கும். அதில் மிக கவனமாக நம்ம செயல்படணும். நாம் சொல்லக்கூடிய வழி இந்த மூன்று அம்சங்களை கொண்டதாக அமைந்துள்ளதா என்று ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றுதான் அல்லாஹ் விரும்புகிறான். ஒவ்வொருவரும் நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து கொள்வது நாம் செல்லும் வழி நேர்வழி தானா என்பதை தெளிவாக அறிய உதவும் என்பதால் அது பற்றிய விவரத்தை நாம முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். இறைவனது கோபத்திற்கு ஆளானவர்கள் யார்? அவர்கள் இறை வெறுப்புக்குரியவர்களாக ஏன் ஆனார்கள் என்ற விவரங்களை இன்ஷா அல்லாஹ் தொடராக வருகின்ற அடுத்தடுத்த பதிவுகளை விரிவாக நம்ம பார்த்து அறிந்து கொள்வோம். அதற்கு முன் தெளிவான ஒரு அன்பான ஒரு வேண்டுதலை உங்களுக்கு முன் வைக்கிறேன். இதுவரை 40 பாகங்களை தொடராக பதிவு செய்திருக்கிறோம். அதில் சொல்லப்பட்ட செய்திகளை தெளிவாக ஒவ்வொரு காணொலியும் பார்க்கும் பொழுது அதற்கு முன்னால் உள்ள காணொலியை கொஞ்சம் நினைவுபடுத்திக் கொண்டு இதை துவங்க வேண்டும். அப்போது அதன் அடிப்படையை சரியாக நீங்கள் விளங்கி கொண்டு மேலும் மேலும் நம்மளுடைய எதை நம்பிக்கையாக நம்ம கொண்டு இருக்கிறோம் என்பதை தெளிவாக அதிகப்படுத்திக் கொள்ள, நம்மளுடைய சிந்தனையில பதிவு செய்து கொள்ள, அதன் மூலமாக அதனுடைய பரிமாணத்தை உணர்ந்தவர்களாக நம்மளுடைய ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் ஓதக்கூடிய அந்த சூரத்துல் பாத்திஹா பொருள் உள்ளதாக அமைய வேண்டும். அதை விளங்கி கொண்டவர்களாக நாம் அல்லாஹ்விடம் துவா செய்யக்கூடியதாக அந்த பிரார்த்தனை அமைய வேண்டும் என்பதை உளப்பூர்வமாக நம்பி அதை எதிர்பார்த்து ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை பணிவோடு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். தவறாமல் நீங்கள் சார்ந்திருக்கிற குரூப்புக்கு, குழுமங்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கு இதை கொண்டு செல்லுங்கள். அவங்களும் தெளிவடைய உங்கள் மூலமாக அந்த உதவியை செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். மேலும் மறந்துடாம யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்ன அப்படி ஆன் பண்ணி விட்டுட்டு கடைசியில் முடிஞ்ச உடனே அப்படியே விட்டுட்டு ஓடிடுறீங்க போல தெரியுது. சரியா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். அனைத்து வித நன்மைகளிலும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி.